வேணா பண்ணிக்கோங்க, எனக்கு அதுல பிரச்சனை கிடையாது. பொதுமக்கள் உயிர் போகுது. இன்னைக்கு போலீஸை குறை சொல்றாங்க இல்லைங்களா, நாளைக்கு இராணுவத்தை கூட்டு வந்து இதே மாதிரி இராணுவத்தை நிற்க வச்சு ஒரு ஆயிரம் பேர் இராணுவத்தை போட்டு இதே Vijay தொண்டர்கள் ஒரு முப்பதாயிரம் பேரை போட்டு நீங்கள் நிறுத்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி மரத்து மேலே ஏறுவாங்க, இதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவாங்க, இதே மேலே கடை மேலே. எத்தனை கடையோட டிஜிட்டல் போர்டு உடைச்சிருக்காங்க தெரியுமா? அவங்க இதெல்லாம் கணக்கெடுக்கல. நீங்கள் கடைக்காரர்கிட்ட போய் கேளுங்களேன், தொண்டை தண்ணி போய் ஏறாத ஏறாதனா ஏறி டிஜிட்டல் போர்டை உடைக்கிறது.
அதே மாதிரி அந்த ஹவுஸ் ஓனரோட பர்மிஷன் இல்லாமல் மேலே ஏறி உடச்சி குடிசையை உடச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க.
குடிசைய ஏங்க அவங்க வீடுங்க அது. ஒரு குடிசை, குடிசையில இருக்கிறாங்க, ஒரு குடிசை கூரை போட்டிருக்கீங்க. குடிசை கூரை போட்டிருக்குன்னா அவங்களோட நிலைமை என்ன, அவங்களோட ஏழ்மை என்ன? அந்த குடிசை கூரையை பிச்சு விட்டு நீ போயிட்ட, இப்போ அவங்க நிலைமை என்ன? இதெல்லாம் யாரும் பேசுறது கிடையாது. Vijay க்கு சப்போர்ட் பண்ணணும்னா மடத்தனமா சப்போர்ட் பண்ணும், அது தப்பு. ஸ்டாலினா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், கேள்வி நியாயமான கேள்வி முகத்துல அடிச்ச மாதிரி கேட்கணும். நீ ஊழல்வாதி.